யோபுவின் புத்தகம் முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் யோபு உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்தவன், பொல்லாப்புக்கு விலகுகிறவன் என்று கர்த்தர் சாட்சி கொடுக்கிறார். தானியேலின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்தில் தானியேல் எனக்கு மிகவும் பிரியமானவன் என்று கர்த்தர் சாட்சி கொடுக்கிறார். அப்போஸ்தலர் நடபடிகள் பத்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் கொர்நேலியு தேவனுக்கு பயந்தவன், ஜனங்களுக்கு தர்மம் செய்பவன், எப்போதும் ஜெபிக்கிறவன் என்றும் மற்றும் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தில் தாவீது என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் என்று கர்த்தர் சாட்சி தருகிறார். யோவான் எழுதிய சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனத்தில் நாத்தான்வேல் கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்று இயேசு சொல்லுகிறார். எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் ஆபேல் நீதிமான் என்றும் மற்றும் ஐந்தாம் வசனத்தில் ஏனோக்கு தேவனுக்கு பிரியமானவன் என்றும் எழுதப்பட்டுள்ளது. யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் ஆபிரகாம் கர்த்தருடைய சிநேகிதனாக இருக்கிறான் என்று எழுதப்பட்டுள்ளது. பிரியமானவர்களே, இவர்கள் யாரும் ஜனங்களை நடத்தவில்லை, அற்புதங்களும் செய்யவில்லை. தேவன்தான் அவர்கள் வாழ்வில் அற்புதம் செய்தார். எண்ணாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் மோசே என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன் என்று கர்த்தர் சாட்சி கொடுக்கிறார். ஆகையால் முப்பது லட்சம் விசுவாசிகளை கொண்ட சபையின் போதகராக மோசேயை தேவன் தெரிந்து கொண்டார். பிரியமானவர்களே, சபையை நடத்த உண்மை உள்ளவர்கள் தேவை என்று இந்த வசனத்தின் மூலம் நாம் அறியலாம். உண்மை உள்ளவன் மூலமாக கர்த்தர் தம் வல்லமையை அனுப்பி அற்புதங்கள் செய்ய வைப்பார். மோசே அநேக உபத்திரவங்களை ஜனங்களால் அனுபவித்தவன் தான். ஆனாலும் யாத்திரையாகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்தில் தேவரீர் ஜனங்களின் பாவத்தை மன்னிப்பீராக, இல்லாவிட்டால் நீர் எழுதின உம்முடைய புத்தகத்தில் இருந்து என் பெயரை கிறுக்கி போடும் என்றான். சில போதகர்கள் விசுவாசிகளின் அந்தஸ்தை பார்ப்பார்கள் மற்றும் ஏழை என்றால் அவர்களை கண்டு கொள்ளவே மாட்டார்கள். இன்றைய காலகட்டத்தில் எத்தனை போதகர்கள் உண்மையாய் தேவனுக்காக தங்களை அர்ப்பணித்து ஊழியம் செய்கிறார்கள் என்பது அவரவர்களுக்கே வெளிச்சம். நாம் அவர்களை பார்க்க வேண்டாம். கர்த்தருடைய வீட்டில் உண்மையாயிருந்து கர்த்தரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைவோம். நிச்சயமாக நம்முடைய முகங்கள் வெட்கமடையாது. தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.